வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று நம்ம செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்றது நிறைய இருக்கு. அதுலேயும் பணவரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதுவும் நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். வெற்றிலையும் இன்னும் 2 பொருட்களை வைத்து செய்ய போறோம். எப்பயுமே நம்ம கிட்ட வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து தான் நம்ம நிறைய பரிகாரங்கள் செய்கிறோம். அந்த பரிகாரங்கள் வகையில இதுவும் ஒன்றுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வருவது மகாலட்சுமி பூஜை தான். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சாமி கும்பிடணும், வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யணும், வீடை மொழுகணும் அப்படின்றது நம்ம எல்லோர் மனதிலும் ஆழமாக பதிந்த ஒன்று. அதாவது வீடை மொழுகணும் அப்படின்றது வீடை துடைக்கணும், மாப் போடணுன்றோம் இல்லையா, அதுதான். இது எல்லாமே நம்ம வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி நாளே செய்வோம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை காலை நேரத்திலேயே இந்த மாதிரி சுத்தபத்தமாக எல்லாத்தையும் துடைத்து வைத்து சுவாமி படங்களுக்கு பூக்களை வைத்து பூஜை செய்வோம். இது நம்ம எல்லோருடைய மனதிலும் ஆழமாக பதிந்த ஒரு விஷயம். ஒரு சில வருடத்திற்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட வெற்றிலை பாக்கு பழம் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாம்பூலம் வைக்காம வெள்ளிக்கிழமை சாமியை கும்பிடவே மாட்டாங்க. நம்மளுடைய வீட்லயும் நம்மளுடைய பாட்டி அந்த வெற்றிலை பாக்கு இல்லாம சாமி கும்பிடவே மாட்டாங்க. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் யாராவது உதவிக்கு கூப்பிட்டு வெற்றிலை பாக்கு வாங்கி வர சொல்லியாவது வீட்டுல சாமி கும்பிடும்போது வெற்றிலை பாக்கு வைத்து சுவாமியை கும்பிடுவாங்க. அது ஒரு காலங்க. ஆனா இன்னைக்கு நம்மளால நிறைய வாழைப்பழங்களை வாங்க முடியும், டசன் டசனாக வாங்க முடியும், வெற்றிலை பாக்கும் வாங்க முடியும். ஆனாலும் வெள்ளிக்கிழமை அன்று இந்த தாம்பூலத்துக்கு முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறதே இல்லை. இன்றைய பண கஷ்டத்திற்கும் கடன் சுமைக்கும் இதுவும் ஒரு காரணமாகவே சொல்லப்படுதுங்க. வெள்ளிக்கிழமை வெற்றிலை பாக்கு வைத்து சாமி கும்பிட்டுட்டு அந்த வெற்றிலைய வீட்டுல யாரும் சாப்பிடுவது கிடையாது. வீணா காய்ந்து குப்பையில தான் தூக்கி போடுறோம். இதனாலேயே எதற்கு இந்த வெற்றிலை பாக்கு வாங்க வேண்டும் அப்படின்னே நினைத்து நிறைய பேர் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு இந்த வெற்றிலை பாக்கு வாங்குவதை தவிர்த்துடுறாங்க. இனிமே நான் சொல்லக்கூடிய இதை ட்ரை பண்ணுங்க. கட்டாயம் உங்க வீட்டுல வெற்றிலை அப்படின்றது ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படும். அதுவுலையும் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய வெற்றிலைய நம்ம இந்த முறையில யூஸ் பண்ணோம் அப்படின்னா வீடே லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வீடாக திகழுங்க. அது எந்த முறை அப்படின்றத பார்க்கலாம். அது கூடவே நம்ம வீட்டின் 4 பக்கத்துல இருந்தும் பணவரவை ஈர்த்து தரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் பார்க்க போறோம். வெற்றிலையை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தையும் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
ஒருவருடைய வாழ்க்கையில பணம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததா கருதப்படுது. பணம் இல்லாம நம்மளால நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைய வாழவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட பணத்தை சம்பாதிப்பதற்குரிய போதுமான வாய்ப்பையும் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி அதிக அளவில் பணம் சம்பாதிப்பதற்குரிய யோகத்தையும் அருளக்கூடிய தெய்வமாக திகழ்பவள் அப்படின்னா நம்மளுடைய மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருளை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை நம்ம இப்ப செய்ய போறோங்க. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்யணும். இந்த பரிகாரத்திற்கு ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் போதும். கூடவே 5 ரூபாய் நாணயம் ஒன்று வேணுங்க. அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் ஒன்றே ஒன்று போதும். பச்சை கற்பூரம். இந்த மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம். இதுவும் நம்மளுடைய எல்லோருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதையும் பயன்படுத்தி நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லையா? காலையிலேயோ இல்லை மாலையிலேயோ அல்லது 2 நேரங்கள்லயோ நம்ம தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சிருக்கோம். அந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட படத்திற்கு முன்பாக ஒரு வெற்றிலையை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேல 5 ரூபாய் நாணயம் ஒன்றை வச்சுக்கோங்க. அதற்கு மேல ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் தெரிஞ்சுது அப்படின்னா அதை படிங்க. அப்படி இல்லைன்னா கனகதாரா சோஸ்திரம் படிக்கலாம். இப்படி மகாலட்சுமி மந்திரம் ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா அதை படிங்க. தெரிந்தா படிங்க, இல்லைன்னா அதை பாடல்களாக ஒலிக்க விடுங்க. இந்த மாதிரி செய்து முடிச்சதுக்கு அப்புறம் 1 மணி நேரம் அந்த தீபத்தை எரிய விடுங்க. அந்த தீபம் எரியிற வரைக்கும் மகாலட்சுமி பாதத்துல இந்த 3 பொருட்களும் அப்படியே இருக்கட்டும். தீபத்தை குளிர வைக்கும் போது இந்த வெற்றிலையை அப்படியே எடுத்து, அதாவது அந்த வெற்றிலையும் 5 ரூபாய் நாணயமும் பச்சை கற்பூரத்தையும் அப்படியே ஒன்றாக மடித்து நீங்க எந்த இடத்துல பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் வச்சிடுங்க. ஒரு வாரம் அப்படியே அந்த பணத்திற்கூடவே இந்த பொருட்கள் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரும்பொழுது இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டுருங்க. அந்த வெற்றிலையையும் பச்சை கற்பூரத்தையும் தண்ணியில கலந்து ஊத்திடுங்க. வெற்றிலையை அப்படியே கால்படாத இடத்துலயோ இல்ல செடிகள்லயோ போட்டுருங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்தை அப்படியே புதிதாக வாங்கிய வெற்றிலை மீது வைத்து அடுத்த வார வெள்ளிக்கிழமையும் இதே முறையில வழிபாடு செய்து திரும்பவும் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. 5 ரூபாயை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஒரே நாணயத்தை வைத்தே வருகின்ற வாரம் முழுவதும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெற்றிலையும் பச்சை கற்பூரத்தை மட்டும் புதிதாக வார வாரம் மாற்றிடுங்க. பழையது எல்லாத்தையும் பழைய வெற்றிலையெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுருங்க. பச்சை கற்பூரத்தை தண்ணியில டைலூட் பண்ணி செடிகளுக்கு தெளிச்சு விட்டுடுங்க. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை மகாலட்சுமி தாயாரை நினைத்து வெள்ளிக்கிழமையில செய்பவர்களுக்கு பணவரவு அப்படின்றது 4 பக்கத்திலும் இருந்தும் வர தொடங்குங்க.
பணவரவு அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னா இந்த வெற்றிலை பரிகாரத்தை சொல்லலாம். யாரெல்லாம் வெள்ளிக்கிழமைகள்ல இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம வார வாரம் வைத்து பூஜை செய்யக்கூடிய இந்த வெற்றிலையை என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை வெற்றிலை பாக்கை வைத்து சாமி கும்பிட்டு அந்த வெற்றிலையை வீட்டில் யாரும் சாப்பிடுவது கிடையாது. வீணாக காய வைத்து குப்பையில தான் தூக்கி போடுறோம். இதனால எதற்கு இந்த வெற்றிலை பாக்கை வாங்க வேண்டும் அப்படின்னு நிறைய பேர் வெள்ளிக்கிழமை பூஜையில இந்த வெற்றிலை பாக்கை வாங்குவதை தவிர்த்துடுறோம். இனிமே இதை மட்டும் ட்ரை பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணும்பொழுது நம்மளுக்கு வெற்றிலை வீணாகாம அதை மகாலட்சுமி உள்ள வருவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரத்திற்கு பயன்படுத்திக்கலாம். இனி வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல வெற்றிலை பாக்கை வைத்து சாமி கும்பிடுங்க. சரி, சாமி கும்பிட்டுட்டோம், பூஜை வைத்த அந்த வெற்றிலை பாக்கை என்ன செய்வது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுவாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெள்ளிக்கிழமை இரவு அந்த வெற்றிலை பாக்கை தண்ணீர்ல போட்டு வைங்க. ஒரு கிண்ணத்துலயோ இல்லை ஒரு டம்ளர்லயோ நல்லா குடிக்கிற தண்ணீரா எடுத்து வச்சு, அதாவது சுத்தமான தண்ணீர்ல இந்த வெற்றிலையும் அந்த பாக்கையும் அந்த தண்ணீர்ல போட்டு ஒரு சிட்டிக்கை மஞ்சள் பொடியும் போட்டு அதை மூடி பூஜை அறையில வச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல வச்சிடுங்க. மறுநாள் காலையில வாசல் தெளிப்போம் இல்லையா, அந்த தண்ணீர்ல இந்த வெற்றிலை தீர்த்தத்தை கலந்து வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படின்றது வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதே போல இந்த தீர்த்தத்தை தொழில் செய்யும் இடத்துல தெளித்தோம் அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. வெற்றிலை தீர்த்தம் எப்பயுமே வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான தீர்த்தம். வெற்றிலை தீர்த்தம் நிலைவாசல் படியில தெளித்தோம் அப்படின்னா வீட்டிற்குள்ள மகாலட்சுமி வருகை அப்படின்றது எப்பொழுதும் இருக்குங்க. வருமானம் பெருகும், லாபம் பெருகும். வீட்டிற்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாம பாதுகாக்கிறதுக்கு இந்த ஒரு எளிமையான வெற்றிலை தீர்த்தம் போதுங்க. வெள்ளிக்கிழமை இந்த வெற்றிலைய தண்ணீர்ல போட்டு வைத்து 3 நாட்கள் தண்ணீரை மாற்றி மாற்றி வைங்க. பழைய தண்ணீரை வாசல் தெளித்து பயன்படுத்திக்கோங்க. அவ்வளவுதாங்க. 3 நாட்கள் அந்த வெற்றிலையும் பாக்கும் வாடாம இருக்குங்க. 3 நாட்கள் கழித்து அதுல இருக்கக்கூடிய அந்த வாசமும் சாரும் குறைந்துடுச்சு அப்படின்னா கால்படாத மண்பாங்கான இடத்துல தூக்கி போட்டுடுங்க. வெள்ளிக்கிழமை சுவாமி கும்பிட்டு வெற்றிலையை நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வந்தீங்க அப்படின்னா மிக மிக அதிக நற்பலன்கள் கிடைக்குங்க. இந்த வெற்றிலை தீர்த்தம் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை மட்டும் கொடுக்குங்க. தேவைப்பட்டா இந்த தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளித்து விடலாம். இந்த தீர்த்தத்தை கொஞ்சம் குளிக்கிற தண்ணீர்ல கலந்து குளிச்சோம் அப்படின்னாலும் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தரித்திரம் அப்படின்றது நீங்குங்க. இனிமே வெள்ளிக்கிழமை வாங்கும் வெற்றிலைய நிச்சயமா வீணாக போகவே போகாதுங்க. அது மட்டும் இல்லாம வாடாம இருக்கும் வெற்றிலை வீட்டுல இருந்தது அப்படின்னா அது குடும்பத்திற்கு சுபிக்ஷத்தை அள்ளித்தருங்க. கணவன் மனைவி ஒற்றுமையை ஏற்படுத்தும் அப்படின்ற நம்பிக்கையும் இருந்து வருது. அதனால வெற்றிலைய தனியா வைத்தா வாடி போக தங்க செய்யும். தண்ணீர்ல போட்டு அந்த வெற்றிலையை பாதுகாத்து வைத்து பாருங்க. நிச்சயம் அது 3 நாட்கள் வாடாம இருக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க.
இந்த பரிகாரங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு 3 முறை டைப் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் நிறைய பரிகாரங்கள் வர இருக்குங்க. இந்த மாதிரியான நிறைய பரிகாரங்கள் தேவை அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.